ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சூப்பரான ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 5 to 8 வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஆஃபர் வந்து போயிட்டுருக்குங்க நம்ம எஸ்பிஎஃப் சில்க்ஸில் ஈவினிங். ஸோ அந்த ஆஃபரில் இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் காட்ட போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர்த்தோட வேண்டுதலுக்கு இணங்க கிட்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் போடுங்க நிறைய கஸ்டமர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் வந்து சூப்பரான ஆஃபர் என்னென்னா பாய் கிட்ஸுக்கு உண்டான ஷர்ட்டுங்க. ஸோ உங்கள் வீட்டில் பசங்க இருக்காங்க அப்படின்னா, ஸோ வந்து உங்களுக்கு வந்து 15 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து சூப்பரான ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சூப்பரான ஷர்ட் எல்லாமே வெறும் 199 ரூபாய்க்கு ஈவினிங் 5 to 7 உங்களுக்கு வந்து எஸ்பிபி சில்க்ஸோட B1ல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த டைமில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஷர்ட்டை வந்து நீங்கள் வெறும் 199 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். செம்ம சூப்பரான ஷர்ட்டு இதெல்லாம் பாருங்கள். ஃபங்க்ஷனுக்கே வந்து வியர் பண்ணக்கூடிய ஷர்ட் வெறும் 199 ரூபா தான். சூப்பரான மெகா ஆஃபர்ஸுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஷர்ட் வெளியில் வாங்கினீங்கனாலே 700 800 ரூபாய்க்கு வாங்கணும். இது எல்லாமே வெறும் 199 ரூபா.
சில்க்ஸில் 2 மணி நேரம் ஆஃபரில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான ஆஃபரில் நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் 5 to 7 நம்ம எஸ்பி சில்க்ஸை விசிட் பண்ணி பாருங்க. இந்த ஆஃபர் தானா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா
அதுதான் கிடையாதுங்க. நீங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் சாரீஸ் வந்து சூப்பரான ஆஃபர். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நார்மலாகவே வந்து 2 சாரீ 219 ரூபாய்க்கு, அதாவது crepe material saree, daily wear saree வந்து 2 சாரீ 219 ரூபா. உங்களுக்கு வந்து சாஃப்டி சாரீ வந்து 499க்கும், உங்களுக்கு வந்து ஆர்ட் சில்க் சாரீ வந்து உங்களுக்கு ஒரு சாரீ வெறும் 399 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த வாரம் இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒர்க் வச்ச சாரீ செலிப்ரிட்டிஸில் வியர் பண்ணி பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான ஒர்க் வச்ச சாரீ வந்து உங்களுக்கு 5 to 8 வரைக்கும் நீங்கள் எனி டைம் நீங்கள் போய் எடுத்துக்கலாம். அந்த சாரீ வந்து உங்களுக்கு வெறும் 499 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான மெகா ஆஃபர்ஸ்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய ஆஃபர்ஸ் வந்து அடுத்தடுத்து நம்ம போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ உங்களுக்கு அந்த ஆஃபரில் வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே விசிட் பண்ணிக்கலாம். ஸோ வார வாரம் வந்து ஆஃபர் மாறும். ஸோ பார்த்துட்டே இருங்க, என்னென்ன ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்கங்கிறத சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ அதுக்கு தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துட்டே இருப்போங்க. ஸோ இந்த வாரம் வந்து இது எல்லாமே ஆஃபரு. அதே மாதிரி ஜென்ஸுக்கும் வந்து நீங்கள் தேர்ட் ஃப்ளோர் போகிறீங்க அப்படின்னா ஜென்ஸு ஷர்ட்டு, லுங்கி அதெல்லாம் ஆஃபரு. அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த மாதிரி இப்போ நீங்கள் பாய் கிட்ஸுக்கு பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஷர்ட் வந்து 3 ஷர்ட் 999 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த ஆஃபரையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ஈவினிங் 5 to 8க்குள்ளே நீங்கள் வந்து கடையை விசிட் பண்ணிங்கன்னா இந்த ஆஃபரில் நீங்கள் அள்ளிட்டு வரலாம். ஸோ கிட்ஸுக்கு பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு, சூப்பர் சூப்பராக இருக்குது. ஸோ உங்களோட கிட்ஸுக்கு வெறும் 199 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே கிட்ஸ் கலெக்ஷன்ஸோட ஷர்ட் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள். சூப்பர் சூப்பரான கலர், சூப்பரான டிசைன்ஸு, மெட்டீரியல் ஸோ குட் அப்படி தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னா இன்றைக்கி சாயங்காலம் 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபர் போட போகிறாங்க. ஸோ விசிட் பண்ணி அள்ளிட்டு வந்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் மீதி இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க.
Re no re na re na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da dim da na na da na dim da na da dim da na da na da di ya na di ya na da na na da na dim da na da dim da na na da na da di ya na di ya na da na na da dim da na na da na da di ya na da na da na da na dim dum da na da dim da na na dim dum da na.